கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக ஆண்டவர் உங்களை ஒவ்வொரு நாளும் சந்திப்பதற்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறதுக்காக கர்த்தர் நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தை நம்மளை வழிநடத்தி வருகிறது. கர்த்தர் நம்மளை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வருகிறார். அவருடைய கிருபை நம்மளை ஒவ்வொரு நாளும் அரவணைத்து ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து எல்லா விதமான கிரியையிலிருந்து நம்மளை வழிநடத்தி வருகிறது. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையில இந்த புதிய நாளில் கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். யாத்திராகமம் பதினான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் பின்பகுதி, இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். இந்த வசனம் பார்த்தீங்கன்னா, அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்திற்கு ஆண்டவரை தொழுது கொள்வதற்காக அவர்கள் வழிநடத்தப்படுகிறார்கள். அப்ப பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அவர்களை வழிநடத்தும் போது, ஆண்டவர் அவர்களை வழிநடத்துறப்ப பார்த்தீங்கன்னா அவரோட கிருபை அவங்களோடு இருக்கிறது. அவங்கள பயந்து போகிறார்கள் ஒவ்வொரு நாளும். ஏனென்றால் அந்த பார்வோன் அவர்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறான். அவர்களை போக விட்டாலும் கூட அவர்களை பின்தொடர்ந்து வருகிறான். ஏனெனில் அவர்கள் மிகுந்த பலசாலிகள் இருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக இங்கே நம்ம யாரும் வேலை செய்வார்கள், ஏன் நம்ம நம்ம இவர்களை விட்டுவிட்டோம் என்று அவர்களை பின்தொடர்ந்து ஆறுநூறு பெரிய ரதங்கள், குதிரை வீரர்கள், குதிரை பெரிய சேனைகளோடு அவர்கள் பின்தொடர்ந்து வருகிறார்கள். அவர்கள் மிகவும் பய பயப்படுகிறார்கள். ஆண்டவரே, எங்களுக்கு ஏன் இந்த சோதனை, எங்களுக்கு ஏன் இந்த வேதனை? மோசத்தில் முறுமுறுக்கிறார்கள். நாங்கள் எகிப்தில் இருக்கும்போது நன்றாக இருந்தோம், நாங்கள் அங்கேயே எங்களை விட்டிருக்கலாம் அல்லவா, ஏன் எங்களை இப்படி கொண்டு வந்தீர்? ஆண்டவர் நமக்கு செய்கின்ற அந்த ரட்சிப்பு, நமக்கு வருகின்ற அந்த கிருபை நாம் உணராதபடி ஆண்டவரை எதிர்த்து முறுமுறுக்கிறவர்களாக நாம் இருக்கிறோம். இஸ்ரவேல் அதை தான் செய்தார்கள். அவர்கள் ஒவ்வொரு நாளும் மிகப்பெரிய அதிசயம், மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை அவர்கள் எல்லாம் பெற்றார்கள். ஆனாலும் அடிக்கடி அடிக்கடி ஆண்டவரத்திலே முறுமுறுப்பு, ஆண்டவர் எதிர்த்து நின்றார்கள். நம்ம கூட அதை தான் செய்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் செய்த நன்மைகளை, அதிசயங்களை, அற்புதங்களை நாம் மறந்து விடுகிறோம். ஆனால் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்ம நினைப்பிட்டுக் கொண்டே இருக்கிறார். மகனே, நான் உன்னோட இருக்கிறேன், நீ ஏன் பயப்படுகிறாய்? மகளே, நான் உன்னோட இருக்கிறேன், நீ ஏன் கலங்குகிறாய்? நீ உனக்கு வருகிற சோதனைகள், உனக்கு வருகிற பிரச்சனைகள் எவ்வளவு வந்தாலும் நான் உன்னோடே இருக்கிறேன். நீங்கள் இன்று காண்கிற எகிப்தரை இனி காண மாட்டீர்கள் என்று மோசே எப்படி சொன்னா தெரியுமா? ஜனங்கள் பயப்படுகிறார்கள். எங்களை எகிப்தில் விட்டுவிட்டு விட்டுவிடுங்கள், நாங்கள் அங்கேயே இருந்து போகிறோம். ஆனால் கானான் தேசத்திலே போகிற போது அந்த அதிசயத்தை, அந்த அந்த அற்புதத்தை, பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை சுதந்திர கொள்வதற்கான வழியை கர்த்தர் சொல்லுகிறார். அதை அவர்கள் உணராதபடி ஆண்டவருக்கு விரோதமாக எழும்பி முறுமுறுக்கிறார்கள். மோசேக்கு விரோதமாக எழும்பி முறுமுறுக்கிறார்கள். எங்களை அப்படியே விட்டு விடுங்கள், நம்ம பாவத்தில் அப்படியே மூழ்கி எடுக்க வேண்டும் என்று பிசாசுடைய எண்ணங்கள். நம்ம அக்கிரமம் செய்ய வேண்டும், அக்கிரமத்தோடு நம்ம இருக்க வேண்டும், நம்ம சாபம் நம்ம மேல் இருந்து இருக்க வேண்டும், அதை மட்டும் போகக்கூடாது என்பதுதான் பிசாசுடைய கிரியை வேலையாக இருக்கிறது.
நாம் பரிசுத்தமா வாழக்கூடாது, நம்ம இதிலே அழிந்து போக வேண்டும், நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்ளக்கூடாது என்றுதான் அவனுடைய வேலையாக இருக்கிறது. அதுதான் நம்முடைய எண்ணம். நம்முடைய மனதில் எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கிறது. நாங்கள் அப்படியே இருக்கிறோம், அது எனக்கு சந்தோஷமா இருக்கிறது. ஆனால் ஒரு நானூத்தி முப்பது வருடங்களாக அடிமைப்பட்டிருந்த ஜனங்கள் அதை அவர்கள் உணராதபடி இவர்கள் என்னை கொன்று போற்றுவார்கள். அவர்கள் அங்கிருந்தாலும் அதான் செய்ய நடக்கும். ஆனாலும் அவர்களை உணராதபடி முறுமுறுக்கிறார்கள். ஆண்டவருக்கு விரோதமாக, ஊழியருக்கு விரோதமாக, ஊழியத்துக்கு விரோதமாக எழும்பி முறுமுறுக்கிறார்கள். அதற்கு பின்னே பின்னே அவர்கள் ரட்சிப்பை அவர்கள் உணராமல் இருக்கிறார்கள். மோசே சொல்றாரு, ஆ நீங்கள் நின்று கொண்டு ஆண்டவர் ரட்சிப்பை பாருங்கள், இன்று காணும் எகிப்தரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். எவ்வளவு ஒரு வல்லமையான விசுவாசம் உள்ள ஒரு வார்த்தை பார்த்தீர்களா? நீங்கள் நின்று கொண்டு சும்மா இருங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அங்கே ஆண்டவர் அவர்கள் மத்தியிலே யுத்தம் செய்தார். செங்கடலை இரண்டாக பிரிக்க செய்தார். அதில் நடுவே அவர்கள் கடந்து போகிறார்கள். எவ்வளவு ஒரு அதிசயம், ஒரு அற்புதம் பார்த்தீர்களா? வெட்டாந்தரையில் அவர்கள் கடந்து போகிறார்கள். அவர்கள் வலது புறத்தில் மதில் மதில் போல் அந்த கடல் தண்ணீர் நின்றது என்று பார்க்கிறோம். இவர்களும் பின்னாலே வருகிறார்கள். அவர்களும் ஆண்டவருடைய அந்த வல்லமை உணர்கிறார்கள். ஓ, இப்படிப்பட்ட அதிசயம் எப்படி நடக்கும்? ஆனாலும் அவர்கள் நடந்து அவர்கள் பின்தொடர்ந்து செல்கிறார்கள். அப்போதான் பா- பார்க்கிறார்கள், அந்த உருளைகள் கலந்து ஓடுகிறது, குதிரைகள் பயப்படுகிறது. அப்ப சொல்றார்கள், ஆண்டவர் அவர்களோடு இருக்கிறார், நாம் திரும்பி போய்விடலாம். பார்த்தீர்களா? அவர்களுக்கே தெரிகிறது, நாம் திரும்பி போய்விடலாம், கர்த்தர் அவர்களோடு இருந்து நமக்கு எதிராக யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார். அதுதான் நடந்தது. அவர்களுக்கு எதிராக ஆண்டவர் யுத்தம் செய்தார். அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஒருவரும் எந்த வேலையும் செய்யவில்லை, அவ்வளவுதான் விரோதமாக போரிடவில்லை, எதிர்த்து நிற்கவில்லை. மோசே அந்த செங்கடலை இரண்டாக பிரித்து அதனுடைய கர்த்தர் நடக்க செய்கிறார் மோசே கொண்டு. இன்றைக்கு நம்ம ஆண்டவர் இப்படிதான் நமக்கு மத்தியிலே ஒவ்வொரு நாளும் செய்து வருகிறார். நம்ம பயப்படுகிற காரியங்கள் போதும். நம்முடைய சூழ்நிலைகள் நமக்கு எதிராக நிற்கிறது. பயப்படாதிருங்க, கலங்காதிருங்க. நமக்கு என்ன நேரிடுமோ என்று கலங்காதிருங்கள். பின்பு இருந்த நம்முடைய அந்த பாவ பழக்கங்கள் அது சுகமான இருந்தது, நம்ம அப்படியே இருந்து நம்ம அழிந்து போகலாம் என்று நினைக்காதீர்கள். நித்தியமான ஜீவ வழி, நித்தியமான அழிவில்லாத ஒரு வழியா கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வழியை, அந்த ஜீவனை, அந்த ஜீவ கிரீடத்தினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்ம எதிர்த்து நிற்பவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரிடத்துல முறையிடுங்க, நீங்கள் ஒன்றும் செய்யாதீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நம்ம சும்மா இருந்தா போதும். ஆண்டவரிடத்துல முறையிடும் பொழுது இன்றைக்கான எகிப்தியர்கள், நமக்கு விரோதமாக எழும்புகிற எகிப்தியர்கள், கடன் பிரச்சனை இருக்கலாம், அல்லது ஸ்கூல்ல ஃபீஸ் கட்டணும் அதுக்காக பணத்தேவைகள் இருக்கிறது என்று இருக்கலாம், நல்ல வீடு வாசல் இல்லை என்று இருக்கலாம், நல்ல வேலைவாய்ப்புகள் இல்லை என்று இருக்கலாம். இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு எகிப்தியர்களாக இருக்கலாம். நம்ம சுற்றி வருகிற எகிப்தியர்களை கர்த்தர் முறியடிக்க வல்லவராக இருக்கிறார்.
இப்படியான பிரச்சனைகள் நம்ம சூழ்ந்து கொண்டே வரலாம். நோய்கள், வியாதிகள், சரீர பலவீனங்கள் என்ற எகிப்தியர்கள் எல்லாம் வரலாம். கர்த்தர் எல்லாவற்றையும் முறியடிப்பார். இன்று காண்கின்ற நீங்கள் இந்த பிரச்சனைகள், இன்று காண்கின்ற இந்த நோய்கள், இன்று காண்கின்ற வியாதிகளை கர்த்தர் உங்களை விட்டு விலக்குவார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், ஆண்டவரத்தில் முறையிடுங்க. ஆண்டவரே எங்களை ரட்சியும் தகப்பனே, உம்முடைய பிள்ளையா இருக்கிற எங்களை நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யுங்க என்று நீங்கள் கேட்டு கேட்டிருந்தால் ஆண்டவர் என்ன செய்வாரு? நம்மதிலே நின்று அந்த இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி அந்த வெட்டாந்தலை செங்கல்ல வழியை கடக்க செய்தாரோ அப்படியாக நம்மளும் எல்லா பிரச்சனை மத்தியிலிருந்து நம்மளை கடக்க செய்வார். எல்லாரும் மாண்டு போகிறார்கள். அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பிடிக்க வேண்டும் என்று வந்த அந்த பார்வோன் சேனைகள் எல்லாருமே ஒருவரும் தப்பவில்லை என்ற வேதத்தில் பார்க்கிறோம். ஒருவரும் தப்பாதபடி செங்கடலில் எல்லாரும் அழிந்து போகிறார்கள். இன்றைக்கு நமக்கு வருகின்ற பிரச்சனைகள் கூட ஆண்டவர் கடலின் ஆழத்திலே போட்டு விடுவார். எல்லாதான பிரச்சனைகள் அது எதுவாக இருந்தாலும் சரி, கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள். நிச்சயமாக கர்த்தர் நமக்கு வழி செய்வார். இன்றைக்கு இந்த வார்த்தை கொண்டு நீங்கள் தியானித்தீர்கள் என்றால் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்று நம்ம விசுவாசிக்க வேண்டும். இன்று காணும் எகிப்தரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்ற அந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசத்தோடு நீங்கள் கூறி ஜெபித்தீர்களானால், விண்ணப்பம் செய்தீர்களானால் கர்த்தர் உங்களை நிச்சயமாக ரட்சிப்பார். நம்ம இன்னைக்கு ஜெபிக்கலாமா? அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, ஆண்டவரே, இன்று காணும் எகிப்தரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்று பார்த்தோம் தகப்பனே. எங்களை சுற்றி நிற்கின்ற பிரச்சனைகள், பிசாசின் கிரியைகள், ஆண்டவரே சப்பா, எங்களுக்கு எதிராக வருகின்ற அந்தகார சக்திகள் எல்லாவற்றையும் இயேசு நாமத்தில் முறியடிக்க வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக நாங்கள் செபிக்கிறோம் தகப்பன். உம்முடைய பலத்த கரம் அவர்களோடு இருக்க வேண்டுமா செபிக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசு மனுகிறோம் பரம் தகப்பனே, ஆமென். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஆண்டவர் உங்களுக்காக செய்கின்ற அதிசயத்தை நீங்கள் நின்று கொண்டு பாருங்கள். ஆண்டவர் ரட்சிப்பு அப்படி இருக்கிறது. நீங்கள் விசுவாசத்தோடு இந்த வசனத்தை ஏற்றுக்கொள்கின்றால் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.